எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, மார்கழி மாதத்தில் இன்று 22வது நாளான 22வது பாசுரம் ஆண்டாளின் தனியன்கள். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார். நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடியருள பல்வளையாய் நாடினே வேங்கடவருக்கு என்ன இது என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைய பாசுரத்தில் அங்கன்மா ஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்தனின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதேல் எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கிறியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்தின் பொருளாக, கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமை அடித்து கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்தங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல் நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிங்கினி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரை பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்கள் சிறுகச் சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீது எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்துவிடும் என்பதே இந்த பாசுரத்தின் பொருள். விளக்கம்: இறைவனின் கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும் சாபங்கள் கருகிப் போகும். எப்படி அவனது பார்வையை நம் மீது திருப்புவது மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் பாடல்களையும் மார்கழியில் மட்டுமல்ல எந்நாளும் பக்தியுடன் படித்தால் போதுமே. அதற்கு அவகாசம் இல்லையா? அவள் சொல்லியிருக்கிறாளே, இந்த பாவையின் கோவிந்தா விக்ரமா போன்ற எளிய பதங்கள் அவற்றுள் அவற்றை சொன்னாலே போதும் அவனது பார்வை பட்டுவிடும். திருவிக்ரமா வாமனா என்று. கோதை பிறந்தபோர் கோவிந்தன் வாழ்மூர், சோதி மணிமாடம் தோன்றுமோ நீதியார் நல்லபத்தர் வாழ்மூர், நான் மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ், ஐயைந்து வந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியை, 143 உரைத்தாள் வாழியை, உயர் அரங்கற்கே கனி உகந்ததித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே என்று கூறிக்கொண்டு தேங்காய் சகுனம். தேங்காய் உடைத்தலில் இருக்கும் சகுன ரகசியங்களை பற்றி பார்ப்போம். காலங்காலமாகவே நம்முடைய வழிபாடுகளில் தேங்காய்க்கு மிகுந்த முக்கியத்துவம். தேங்காயை உடைத்து அதன் குடுமியை அகற்றிவிட்டு உள்ளிருக்கும் வெண்மையான பருப்புகளை இறைவனுக்கு சமர்ப்பித்து தீபாராதனை செய்யும்போது தான் நம்முடைய பூஜை முழுமை பெற்றதாக உணர்கிறோம். அதேபோல் கோயில்களுக்கு செல்லும்போது அர்ச்சனை தட்டு குருக்களிடம் கொடுத்துவிட்டு நாம் கொடுத்த தேங்காய் சரியாக உடைக்கப்படுகிறதா, இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறதா என்பதை உன்னிப்பாக கவனித்தவர்களே இல்லை என்று சொல்லலாம். கவனிக்காதவர்களே இல்லை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு பூஜையின் போது தேங்காய் நம்முடைய உணர்வுடன் ஒன்றிவிட்ட விஷயமாகிவிட்டது. இது உடையும் தன்மையை பொறுத்தே நம்முடைய இன்ப துன்பங்களை கணிக்கும் அளவுக்கு தான் இதன் மீதான நம் நம்பிக்கை மிகப்பெரியது. இப்படி முக்கியத்துவம் கொண்ட தேங்காயை இறைவனுக்கு படைப்பதன் தத்துவம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆணவம், கன்மம், மாயை இம்மூன்றும் மும்மலம் என்று சொல்லப்படுகின்றது. தேங்காய் உடைப்பது என்பது நம் ஆன்மாவை சுற்றியுள்ள இம்மும்மலங்களை போக்குவதற்காகவே தேங்காயின் மேல் இருக்கும் மட்டையை மாய மலம் என்றும், மட்டை என்னும் மாய மலத்தை நீக்கினால் அடுத்ததாக வரும் நார் என்பது கண்ம மலம் என்றும், கண்ம மலத்துக்கு அடுத்தது வரும் ஓட்டை ஆணவ மலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மூன்று மலங்களையும் நீக்கிய பிறகு கிடைக்கும் வெண்மையான பருப்பே பேரின்பம் என்றும் சொல்லப்படுகிறது. நம் மனதை மூடியிருக்கும் இந்த மூன்று மலங்களை அகற்றி பேரின்பத்தை அடைய வேண்டும் என்பதற்காகவே தேங்காய் உடைத்து இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்றோம். தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் சரியாக உடையாமல் இருக்கலாம் அல்லது அழுகி இருக்கலாம். இது போன்ற சில நிகழ்வுகள் நம் மனதை சஞ்சலப்படுத்தும். எனவே தேங்காய் எப்படி உடைத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை கூறப்பட்டுள்ளது. நாம் அர்ச்சனைக்கு கொடுத்த தட்டு மாறி வந்தால் அதை நாம் அபசகுனமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதேபோல் ஆலயத்தில் உடைக்கும் தேங்காய்க்கும் சகுனம் பார்க்க தேவையில்லை. சகுனம் பார்ப்பதற்காக உடைக்கப்படும் தேங்காய் அது உடையும் முறையை பொறுத்து நமக்கு பலன்களை தரும். தேங்காய் சரிபாதியாக உடைந்தால் குடும்பத்தில் இருக்கும் மனக்கசப்புகள் நீங்கி குடும்ப ஒற்றுமை ஏற்படும். தேங்காயின் மேல் பகுதி, அதாவது கண்பாகம் ஒரு பகுதி பெரிதாகவும் அடிப்பகுதி சிறிதாக உடைந்தால் இல்லத்தில் செல்வம் பெருகும். கண் பகுதி பெரியதாகவும் கண் பகுதி சிறியதாகவும் கீழ்ப்பகுதி பெரியதாகவும் உடைந்தால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைக்குரிய விஷயங்கள் தீர்ந்து இல்லத்தில் அமைதி பெருகும்.
தேங்காய் உடைக்கும் போது ஒரு சிறிய பாகம் அதனுள் விழுந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் உருவாகும். சகுனத்துக்கு உடைக்கும் தேங்காயின் உட்புறம் பூ இருப்பின் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். தேங்காய் நீளவாக்கில் இரண்டாக உடைந்தால் பிரச்சனைகள் உருவாகும். சரி சமமாக உடைந்தால் துன்பங்கள் தீரும், செல்வம் பெருகும். மூன்றில் ஒரு பங்கு உடைத்தால் ரத்னம் சேரும். ஐந்தில் ஒரு பங்காக உடைந்தால் அழியாத செல்வம் உண்டாகும். சிறு சிறு துண்டுகளாக உடைந்தால் செல்வம், செல்வாக்கு, ஆபரண லாபம் உண்டாகும். ஓடு தனியாக கழண்டால் துன்பம் வரும். நீளவாக்கில் உடைந்தால் தனம் அழிந்து துன்பம் உண்டாகும். உடைக்கும்போது கைப்பிடியில் இருந்து தவறி கீழே விழுந்தால் குடும்பத்தில் துன்பம் மற்றும் பொருள் இழப்பு ஏற்படும். முடிபாகம் இரு கூறானால் தீயினால் பொருள் சேதமாகும். ஆலயத்தில் தெய்வத்திடம் வேண்டி கொண்டிருக்கும் பொழுது தேங்காய் உடைக்கும் சத்தம் கேட்டால் வேண்டும் காரியம் உடனே வெற்றியை தரும். தேங்காய் அழுகியிருப்பின் நினைத்த காரியங்கள் சற்று தள்ளி போகும். சிதறு தேங்காய் உடைக்கும் போது சகுனம் பார்க்க வேண்டியதில்லை. சாஸ்திரமானது பூமிக்குள் விளையும் பொருட்களை அகந்த மூலம் என்றும் மரத்தின் உச்சியில் விளையும் பொருட்களை கந்த மூலம் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. அகந்த மூலமானது மனிதனுக்கு தாமச குணத்தையும் கந்த மூலம் சத்வ குணத்தையும் உருவாக்கும். மரத்தின் உச்சியில் விளையும் கந்த மூலப்பொருளான தேங்காயை மனிதன் உட்கொள்ளும் போது மனிதனுக்கு சத்துவ குணம் மேலோங்கி இன்பத்துடன் வாழலாம். இதை புரிந்து கொண்டு தேவையில்லாத மனக்கலக்கம், தேவையில்லாத கவலை என்று நாம் எதையும் நினைக்காமல் அனைத்தும் இறைவனால் கொடுக்கப்பட்டது. வாழ்க்கையும் சரி, வாழ்வும் சரி, வாழ்ந்து கொண்டே இருப்பதும் சரி, வாழப்போவதும், எது நடந்தாலும் அவன், எல்லாவற்றிலும் அவன் என்ற உணர்வுடன், உணர்ச்சி பூர்வத்துடன் உணர்ந்து கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே, என்பதை புரிந்து கொள்வதற்காகவே சொல்லப்பட்டுள்ளது. நாமும் நலம் பெற்று வாழ வேண்டும், நாடும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.